முத்தையன்கட்டு குளத்தில் சடலமாக மீட்கப்பட்ட நபர். முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவத்தினரால் பலவந்தமாக அழைக்கப்பட்டு தாக்கப்பட்டதாக கூறப்படும் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் குளத்தில் இறந்து கிடந்ததாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இராசமாணிக்கம் குற்றம் சாட்டியுள்ளார். பிரதேசவாசிகளை மேற்கோள் காட்டி அவர் தனது சமூக ஊடகத்தில் வெளியிட்ட பதிவில் இவ்வாறு கூறியுள்ளார். தீயில் பலியான 7 வயது பிள்ளை. பலாங்கொடை தெஹிகஸ்கலவையில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் 7 வயது பிள்ளையொன்று உயிரிழந்துள்ளது. குறித்த தீ விபத்தானது இன்று அதிகாலை 3:30 மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. காவல்துறை அவசர தொலைபேசி எண்ணில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் பலாங்கொடை காவல்துறையினர் உயிரிழந்த பிள்ளையின் உடலை மீட்டுள்ளனர். நிலவை முதன் முதலில் சுற்றி வந்த விண்வெளி வீரர் மரணம். நிலவை முதன் முதலில் சுற்றி வந்த விண்வெளி வீரர் ஸ்மிலின் ஜிம் லெவல் அவரது 97வது வயதில் காலமாகியுள்ளார். அமெரிக்காவின் இல்லினாய்ஸ் மாகாணத்தில் லேக் ஃபாரஸ்ட் பகுதியிலுள்ள அவரது வீட்டிலிருந்த போதே ஜிம் காலமாகியுள்ளார். 1968ஆம் ஆண்டு அப்பல்லோ 8 விண்கல பயணத்தில் ஜிம் தலைமை தாங்க நாசா வீரர்கள் விண்வெளி பயணம் மேற்கொண்டமை சிறப்பம்சமாகும். சிஐடியினரிடமிருந்து தப்பி தலைமறைவான பிக்கு. சிஐடியினரிடமிருந்து தப்பி தலைமறைவான பிக்கு. 2020ஆம் ஆண்டு கட்சியொன்றின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற பதவிக்காக அக்கட்சியின் பொதுச் செயலாளரை கடத்திய குற்றச்சாட்டில் அத்துரலிய ரத்ன தேரரை கைது செய்வதற்காக கொழும்பு குற்றப்பிரிவை சேர்ந்த அதிகாரிகள் சென்றபோது அவர் தலைமறைவாகியுள்ளது தெரியவந்துள்ளது. கடந்த 7ஆம் திகதி அவர் இருந்த ராஜகிரியவில் உள்ள சந்தன சேவன விகாரையை அதிகாரிகள் அடைந்த போது ரத்ன தேரர் அங்கு இல்லை என்றும் தேரர் தனது தொலைபேசியை அணைத்துவிட்டு மறைந்திருந்ததாகவும் கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. ஹரக் கட்டா வெளியிடப்போகும் முக்கிய பெயர் பட்டியல். ஹரக் கட்டா என்று அழைக்கப்படும் நதுன் சிந்தக விரைவில் தம்மிடமிருந்து இலஞ்சம் பெற்றவர்களின் பெயர் பட்டியலை இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரது சட்டத்தரணிகள் மூலம் குறித்த தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. பல காவல்துறை அதிகாரிகளின் பெயர்கள் இங்கு வெளியிடப்படும் என்றும் நதுன் சிந்தக தப்பி சென்றது தொடர்பான விசாரணைகளின் போது பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் சில அதிகாரிகளின் பெயர்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பெரஹெராவில் ஜனாதிபதி இருந்தபோது அதிரடியாக கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர். வரலாற்று சிறப்புமிக்க கண்டி எசல பெரஹெரவின் போது சட்டவிரோதமாக ட்ரோன் கேமரா பறக்கவிட்ட வெளிநாட்டவர் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். பெரஹெரவில் நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கலந்து கொண்டிருந்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.